இப்போ நான் என்ன பண்ணுறேன், அவன் மூஞ்சியை மூ அவன் மூக்குலேருந்து வர்ற சுவாசத்தை நான் இழுக்கிறேன்.
இப்போ ஒரு மாடர்ன் ட்ரெண்டாக அனிமல்ஸை கட்டி பிடிக்கிறது, மாடை கட்டி பிடிக்கிறது, இந்த வரிசையில் புதுசாக ஒரு உருட்டு வந்திருக்கு. அது என்னென்னா, கழுதையை பார்த்தா யோகம்னு சொல்லுவாங்க. கழுதை பாலை குடிப்பாங்க கொடுப்பாங்க. இப்போ கழுதையை கிட்ட வச்சுட்டு மூக்குக்கு மூக்கு வச்சு மூச்சு, அந்த கழுதை விட மூச்சு இவர் பிடிக்கிறாரு. இன்னைக்கு அது பார்க்கறதுக்கு ஃபன்னாக தெரியுது. அப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது, நம்மளோட அறிவெல்லாம் வளர்ந்துருக்கு. ஆனால் அதில் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த பிராணியை நீங்கள் உபயோக பக்கத்தில் வச்சுட்டாலும் சரிதான், நிறைய விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு டிசீஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். அதுலேயும் கழுதை, குதிரை, இதுலேருந்து நமக்கு நிறைய டிசீஸ் டிரான்ஸ்மே டிரான்ஸ்மிட் ஆகும். இதுக்கு வந்து ஜூனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ம மன் மனிதர்களுக்கு விலங்குகள்லேருந்து வர்றதுக்காக அப்படி ஒரு பேர் சொல்லியிருக்கிறாங்க. கழுதைகள் கிட்டேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய முக்கியமான நோய் கிளாண்டர்ஸ். இது பர்கல்டேரியா மேலி அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால் வருது. தோலில் ஆரம்பித்து இது நிமோனியா வரைக்கும் கொண்டு போய்விடும். அதனால் கழுதையை கட்டி பிடிக்கிறது, அதனோட மூச்சு எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக செய்யக்கூடாத வேலை. இது தவிர ஈக்வைன் வைரல் டிசீசஸும் பரவும். அதில் முக்கியமானது வெஸ்ட் நைல் ஃபீவர் அப்படிங்கிற ஜுரம். அரிதாக பரவக்கூடிய எபிசோட்டிக் லிம்ஃபாஜெட்டிக்ஸ் அப்படிங்கிற நோயும் தாக்கத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தயவு செஞ்சு நீங்கள் கழுதை பக்கத்துலலாம் போகக்கூடியங்கன்னா யோசிச்சு போங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ மூக்கோட மூக்கை வச்சு மூச்சு பிடிச்சிங்கன்னா யோகம் வராது, மொத்தமான யோகமாக சாவு வேணா வரும். அதனால் ஜாகிரதையாக இருங்க. இந்த மாதிரியான பொய்யான பிரச்சாரத்துக்கெல்லாம் ஆட்பட்டுறாதீங்க. நன்றி.